Balamurugan real estate, நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ரெண்டு ஏக்கரா அறுபத்தி மூணு சென்ட்டுன்னு புதுசாக சேலுக்கு வந்துருக்குதுங்க தோப்புங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த தோப்பு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தார் ரோடு பேஸே இந்த தோப்பு வந்துருங்க. நல்லா செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே காப்பு மரங்க. மரத்தில் பார்த்தீங்கன்னா காப்பு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ஈல்டு வரக்கூடிய நாட்டு தென்னை மரங்க இது. இந்த ரெண்டு ஏக்கர் அறுபத்தி மூணு சென்ட்டுக்கு ஒரு தனி தொட்டிங்க, தனி போரு, தனி சர்வீஸ் வந்துருங்க, ஃப்ரீ சர்வீஸு. லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸே வந்துருங்க. வடக்கு பார்த்த மாதிரி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துக்கு நூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குங்க. கன்னி மூலையில் ஒரு வீடு ஒன்று வந்துருங்க. ஜலை மூலையில் தொட்டிங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பாஞ்சு கிலோமீட்டர்ல இந்த தோப்புக்கு வந்துடலாங்க. சுற்றியுமே டைமிங் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்க. மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க இந்த தோப்புக்கு. திருமூர்த்தி மலை பாசன வசதிங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் அறுபத்தி மூணு சென்ட்டுங்க. பாருங்க, தார் ரோடு பேஸு, பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. இந்த பூமியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை ஐம்பத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தேழு. நன்றி, வணக்கம்ங்க.